ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஸ்ரீ கிருஷ்ணனை துதிக்க உதவும் 8 ஸ்லோகங்களின் தொகுப்பு பற்றி பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டகம். அஷ்டகம் என்றால் 8 ஸ்லோகத்தால் தெய்வங்களை துதித்து வணங்குதலே அதன் சிறப்பாகும். அந்த வகையில் ஸ்ரீ கிருஷ்ணனை துதிக்க உதவும் 8 ஸ்லோகங்களின் தொகுப்பான ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டகம் பற்றி பார்க்கலாம். நினைத்து பார்க்க முடியாத நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டகம் என்பதை இதன் கடைசி ஸ்லோகமான பலஸ்ருதி சொல்கிறது. தமிழ் பொருளோடு இந்த கிருஷ்ணாஷ்டகத்தை சொல்லி சகல பலன்களையும் பெறுவோம். ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டகம். வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். வசுதேவரின் குமாரன் கம்சன் சானூரன் உள்ளிட்டவர்களை கொன்றவன் தேவகியின் பரமானந்த ஸ்வரூபியாக விளங்கும்.